கிருஷ்ணருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கடவுள் யார், நாம் யார்ன்ற விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர்ன்றவர் பகவான். இந்த பகவான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றதையும் சாஸ்திரமே சொல்லி கொடுக்குது. பகவான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கடவுளால் எதையும் பண்ண முடியும்ன்ற விஷயத்தான் சாஸ்திரம் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொடுக்குது. அவருடைய வர்ணனையை புரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணருடைய வர்ணனையை, அவர் எங்க இருக்கார், அவருடைய அட்ரஸ் என்ன, அவர் எப்படி இருப்பார், அவர் எப்படி போய் பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்க போய் பார்க்கணும்னா கூட பார்க்க முடியும். அவர் நேரடியா பேசணும்னா பேச முடியும். கிருஷ்ணரை பற்றி நம்ம வாழ்க்கையில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கைனா என்ன, ஏன் நான் கஷ்டப்படுறேன், ஏன் நீங்க அடி வாங்குறேன், ஏன் எனக்கு விஷயங்கள் நல்லது பண்ணா கூட தீமை நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் புரிந்து கொண்டு கடவுளை நோக்கி திரும்பணும் அப்படின்ற எண்ணம் உனக்கு எப்போ வருதோ அப்ப நீ என்கிட்ட வா அப்படின்ற விஷயத்தை அவரே சொல்லி கொடுக்குறார். நீங்க சொல்லக்கூடிய பிற மதங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னா, அனைவரும் பகவத்கீதையை படிக்கணும். அது இந்துவா இருக்கட்டும், அல்லது இஸ்லாமியரா இருக்கட்டும், கிறிஸ்தவரா இருக்கட்டும், மதமே இல்லாத நாத்திகரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பகவத்கீதையை படிக்கணும்ன்ற விஷயத்தை தான் நாங்க ரொம்ப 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 தீவிரமா பண்ணி கொண்டிருக்கோம். To teach love of Godhead. மனிதனுக்கு அல்லது மதத்தை கடைபிடிப்பவனுக்கு கடவுள் மேல ஒரு அன்பை உருவாக்குவது தான் மதத்தினுடைய வேலை. அதை எப்படி பண்றாங்க, சரியா பண்றாங்களா, மாற்றி பண்றாங்களான்ற விஷயத்துக்கு நான் போல. அப்ப என்ன அர்த்தம்? அது எந்த மதமா இருக்கட்டும், அவனுக்கு யூனிவர்சல் பிரதர்ஹுட்னு சொல்றோம் இல்லையா, அந்த உலகளாவிய சகோதரத்துவம் அங்கதான் இருக்கு. எங்க இருந்து ஏற்படும்? வெறும் பேரளவுல நாம வந்து ஐநால பேசுறதோ அல்ல மைக்கை பிடிச்சு பேசினாலும் உலகாய சகோதரம் வந்துடாது. எங்க வரும் அப்படின்னா, நிர்பந்தப்படுத்தப்பட்டு எல்லாரும் படிக்கணும். ஒரு வயது ஆனால் படிக்கணும், 5 வயது ஆனால் படிக்கணும், 6 வயது ஆனால் படிக்கணும்னு நிர்பந்தப்படுத்தி வச்சிருக்காங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த நிர்பந்தம் இல்லை. நிர்பந்தம் இல்லாத காரணத்தினால் என்ன ஆயிடுச்சு, நடந்த தப்பு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் வைக்கிறது ஆன்மீகம். இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் கேட்டா ஆன்மீகமா என்னங்க சார்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
கிருஷ்ணர் அவர்கள் குறித்து, கிருஷ்ணர் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் முக்கியமாக எந்த விஷயத்தையெல்லாம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கிருஷ்ணருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நான் தான் முதலே சொன்னேன், கடவுள் யார், நாம் யார்ன்ற விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர்ன்றவர் பகவான். இந்த பகவான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றதையும் சாஸ்திரமே சொல்லி கொடுக்குது. பகவான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, 6 ஐஸ்வர்யங்களை முழுமையாக வைத்திருப்பவர் மட்டும்தான் பகவான். இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நான் தான் பகவான், நான் தான் வந்து அவதாரம், நான் பகவானோட கிருஷ்ணன், பகவானுடைய அவதாரம், அல்ல கடவுள்னு நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் ஏன் நிராகரிக்கப்படுது அப்படின்னா, சாஸ்திரத்தினுடைய கூற்றின்படி யார் கடவுள், கடவுளுக்கும் மனிதருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, கடவுளுக்குரிய அறிகுறி என்ன, அவர் எங்க வருவார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டாச்சு. அந்த விஷயங்களை பற்றி பார்த்து நம்ம புரிஞ்சுக்கும் போது என்ன பண்றோம், பகவான்னா யாரு, அது கிருஷ்ணர் மட்டும்தான். அது முதல் விஷயம் சொல்லணும். இரண்டாவது விஷயம், நீங்க கேட்ட கேள்விக்கு, பகவான் கிருஷ்ணரும் நம்மை போல ஒரு புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். அவர் ஒரு புருஷர், அவர் நம்மளை போல இருக்கக்கூடிய நபர் தான். இன்னைக்கு என்னாச்சு, அதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, மறுபடியும் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கூற்றும் பாகவதத்திலிருந்தோ பகவத்கீதையிலுள்ள கூற்றத்தான் சொல்றேன் உங்கள்கிட்ட. அப்ப பகவத்கீதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அகம் சர்வஸ்ய பிரபோ மத்த சர்வம் பிரவர்த்ததே. நான் எல்லாவற்றையும் உருவாக்கியவன், இந்த உலகத்தையும் உருவாக்கியவன், உன்னையும் உருவாக்கியவன், அனைத்து வஸ்துக்களையும் உருவாக்கியவன். ஆனால் உனக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு என்ன? நான் என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம கடவுள்னா ஒரு சக்தி, கடவுள்னா ஒரு ஒளி, கடவுள்னா எப்படி நம்மள மாதிரி இருக்க முடியும், ரெண்டு கைகள் ரெண்டு கால்கள் இருக்க முடியும் அப்படின்ற விஷயத்துல நம்ம கொஞ்சம் குறைபாடா நினைச்சிடறோம். கடவுளால் எதையும் பண்ண முடியும்ன்ற விஷயத்தான் சாஸ்திரம் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொடுக்குது. அவருடைய வர்ணனையை புரிஞ்சுக்கிறோம், கிருஷ்ணனுடைய வர்ணனையை. அவர் எங்க இருக்கார், அவருடைய அட்ரஸ் என்ன, அவர் எப்படி இருப்பார், அவர் எப்படி போய் பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்க போய் பார்க்கணும்னா கூட பார்க்க முடியும், அவர் நேரடியாக பேசணும்னா பேச முடியும். எல்லா வர்ணனையும் அதில் இருக்கு. அப்ப கிருஷ்ணரை பற்றி நம்ம வாழ்க்கையில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிருஷ்ணருடைய உபதேசங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருடைய உபதேசங்கள் என்ன? அதுக்கு தான் பகவத்கீதை இருக்கு. அதுல பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதையை உண்மை உருவில்ன்ற விஷயத்த ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். பகவத்கீதைன்னு சொன்ன உடனே இன்னைக்கு பகவத்கீதையை பற்றி 600க்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் வந்து பகவத்கீதையினுடைய உரை எழுதியிருக்காங்க. எப்படி திருவள்ளுவருக்கு திருக்குறள் எழுதுன மாதிரி அனைத்து நபர்களும் அது வந்து ஒரு பிராண்ட் அப்பீல். பகவத்கீதை யூஸ் பண்ணால் நான் பெரிய ஆளாயிடலாம், பகவத்கீதைக்கு நான் உரை எழுதிட்டா நான் பெரிய ஆளாயிடலான்ட்டு நிறைய பேர் அதுக்கு வந்து முயற்சி செஞ்சாங்க. சில பேர் வெற்றியும் கொண்டார்கள். சில பேர் பகவத்கீதை உரை எழுதுனதுனால நிறைய பெருமையும் அவங்களுக்கு கிடைச்சது. அது அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முறை அப்படி. ஆனால் பகவத்கீதை உண்மை உருவில் பகவானுடைய கூற்று என்ன, பகவான் நமக்கு என்ன சொல்லித்தரார் அப்படின்ற விஷயத்தை நாம் பகவத்கீதை மூலியமா தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதுதான் பகவான் கிருஷ்ணரிடம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த கருத்து, மிகச்சிறந்த வாழ்க்கையில் முறை.
இல்லை, இப்போ நீங்கள் பகவத்கீதையை குறிப்பிட்ட இந்த விஷயம் சொல்லும்பொழுது எனக்கு ஒரு கேள்வி தோணுச்சு. பொதுவாகவே இதை நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய சுற்றத்தார் சொல்லையே நம்ம கேட்டிருப்போம். பொதுவாக இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ குரானையோ பைபிளையோ அதிகமாக படிக்கிறார்கள், அதிகமானவர்கள் படிக்கிறார்கள் அப்படின்னு. ஆனால் எத்தனை ஹிந்துக்கள் வந்து பகவத்கீதையை எடுத்து படிக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் அந்த கவுண்ட் ரொம்ப கம்மி அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மையாக இங்கே இருக்கிறது. அப்போது அந்த விஷயத்தில் உங்களோட பார்வை என்னவாக இருக்கு? கண்டிப்பாக ஏன் பகவத்கீதையை படிக்கணும்?
என்னன்னா விஷயம், உதாரணத்துக்கு கிருஷ்ணருடைய கூற்றின்படியே வரேன். கிருஷ்ணருடைய கூற்று என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஒரு உயிர்வாளி, நீ ஒரு ஆத்மா. இந்த உயிர்வாளி ஆத்மாவை நிர்பந்தப்படுத்தப்பட்டு நான் வந்து செயல்படுத்த விருப்பப்படலை. சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ரோபோட் இருக்கு. ரோபோட் என்ன பண்றோம்? ஒரு இன்ஜினியர் உருவாக்குறார். அந்த ரோபோட்டினுடைய வேலை என்ன? இன்ஜினியர் கோடிங் போட்டு ரிமோட் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணி பட்டனை ப்ரெஸ் பண்ணால் அந்த ரோபோட் போய் வேலை செஞ்சுட்டு வந்து உட்காரும். கரெக்டுங்களா? இதுதான் அந்த ரோபோட்டுடைய வேலை. அப்போ இதை வந்து அந்த இன்ஜினியர் பண்றார். இன்ஜினியருடைய ஆர்டரின் பேரில் அந்த ரோபோட் வேலை செய்யும். நாமளும் ரோபோட் இல்லை, நாம வந்து உயிர்வாளிகள். இயந்திரமா இருந்தாலும் இந்த உடல்ன்றது ஒரு இயந்திரம் தான், ஆனாலும் நம்ம உயிர்வாளிகள். அப்ப கிருஷ்ணன் என்ன சொல்றார்? நான் வந்து உனக்கு ஆர்டர் மாதிரி பண்ணி இதை செய், இதை செய்யக்கூடாது, இப்படித்தான் செய்ய வேண்டும்னு ஆர்டர் கொடுக்க முடியும். ஆனால் அதை கொடுக்க நான் விருப்பப்படலை. நீ ஒரு உயிர்வாளி, நீயே புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைனா என்ன, ஏன் நான் கஷ்டப்படுறேன், ஏன் நீங்க அடி வாங்குறேன், ஏன் எனக்கு விஷயங்கள் நல்லது பண்ணா கூட தீமை நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் புரிந்து கொண்டு கடவுளை நோக்கி திரும்பணும் அப்படின்ற எண்ணம் உனக்கு எப்போ வருதோ அப்ப நீ என்கிட்ட வா அப்படின்ற விஷயத்தை அவரே சொல்லி கொடுக்குறார். நீங்க சொல்லக்கூடிய பிற மதங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னா, நிர்பந்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. நிர்பந்தப்படுத்தப்பட்டு எல்லாரும் படிக்கணும், ஒரு வயது ஆனாலும் படிக்கணும், 5 வயது ஆனாலும் படிக்கணும், 6 வயது ஆனாலும் படிக்கணும்னு நிர்பந்தப்படுத்தி வச்சிருக்காங்க. நம்மளுடைய கலாச்சாரத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த நிர்பந்தம் இல்லை. நிர்பந்தம் இல்லாத காரணத்தினால் என்ன ஆயிடுச்சு, அதுல நடந்த தப்பு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் வைக்கிறது ஆன்மீகம். இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஆன்மீகம்னா என்னங்க சார்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? சார் நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறது இல்லை, ஆனால் நான் ஆன்மீகவாதி, எனக்கு தெரியும் எது சரி எது தவறுன்னு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா 140 கோடி மக்களுக்கும் 140 கோடி வகையான சரி தவறு இருக்கு. எது அப்போ சரி, எது சரியான சரி, எது தவறான தவறு, எது சொல்ல முடியாது. நான் ஒன்று தவறுன்பேன், நீங்கள் ஒரு தவறுன்பீங்க, அவர் ஒரு தவறுன்னு சொல்லுவார். நான் சரின்னு சொல்லுவேன், நீங்கள் தவறுன்னு சொல்லுவீங்க. அப்போ இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு இதாக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் தர்மம் அப்படின்னு நமக்கே ஒரு பாதையை உருவாக்கிட்டோம். ஆனால் அந்த விதமான பாதையை பகவத்கீதையிலையும் கிருஷ்ணர் சொல்லலை, நம்மளுடைய கலாச்சாரத்திலையும் இல்லை. அது இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் தவறாக புரிதலால், நாமக்கும் கொஞ்சம் படித்த விஷயத்தினால, அல்லது சரியான ஆன்மீக குரு இல்லாதனால, நமக்கு வழிகாட்டுதலுக்கு சரியான மனிதர் இல்லாதனால நாம தவறான பாதைக்கு போயிட்டோம். இது முதல் பதில். இரண்டாவது பதில் முடிச்சுக்கிறேன். நீங்க சொன்ன விஷயம், அனைவரும் பகவத்கீதையை படிக்கணும். அது இந்துவா இருக்கட்டும், அல்லது இஸ்லாமியரா இருக்கட்டும், கிறிஸ்தவரா இருக்கட்டும், மதமே இல்லாத நாத்திகரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பகவத்கீதையை படிக்கணும்ன்ற விஷயத்தை தான் நாங்கள் ரொம்ப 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 தீவிரமாக பண்ணி கொண்டிருக்கோம். இன்னைக்கு கூட ஒவ்வொரு வருடமும் தமிழில் இருக்கக்கூடிய பகவத்கீதை உண்மை உருவில்ன்ற புத்தகத்தை போன வருடம் 2022 கிட்டத்தட்ட 12 லட்சம் மக்கள் வாங்கினாங்க.
இந்த வருடம் ஆல்ரெடி ஒரு 15-20 லட்சம் மக்கள் வாங்கியாச்சு. இந்த டிசம்பர் மாதம், நாளையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய டிசம்பர் மாதத்தை வந்து குறிப்பாக பகவத்கீதை விநியோகத்துக்கு நாங்கள் இஸ்கான் முழுக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப தீவிரமாக பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போகிறது, கிராமம் கிராமமாக போகிறது, பள்ளிக்கூடங்கள் போகிறது, கல்லூரிகளுக்கு போய் எல்லாரும் பண்ணுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் பகவத்கீதையை படிக்கட்டும், பகவத்கீதை மேல ஒரு நாட்டத்தை கொண்டு வரட்டும், உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்கிட்டோம், வாழ்க்கையை மாற்றிக்கிட்டோம்.
நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் பார்த்தேங்க சார். அதாவது அவங்க வந்து அநேகமாக ஒரு இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேசின விஷயத்து மூலமாக அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். அதில் வந்து இது மத மாற்றம் அல்ல, மனமாற்றம். இங்கே ஹிந்துவில் இருந்த இந்த முறையோ இயேசு அவர் குறித்து பார்க்கும் பொழுதோ ரெண்டும் வேறுபாடு இல்லை பெருசாக. அந்த வழிபடுற முறைகளில் தான் மாற்றம் இருந்தது. பட் அது வந்து இங்கே இருந்து இப்படி ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற விஷயம் மூலமாக பண்ணும் பொழுது அதில் பர்டிகுலர்லி நான் அவர் குறித்து பார்க்கும் பொழுது நான் அங்கே மாறி இருக்கேன், மாறினேன். ஆக்சுவலாக இது மத மாற்றம் கிடையாது, மனமாற்றம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த மாதிரியான மாற்றங்கள், ஐ மீன் மதம் மாறுகிற அந்த விஷயத்தில் அவங்க சொன்னது போல் அது ஒரு மனமாற்றம் அப்படின்றத பதிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த மத மாற்றம், மனமாற்றம்.
என்ன விஷயம் அப்படின்னா, மதம்னு சொன்னாலே முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, what is the meaning of a religion? மதம்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, என்ன சொல்லித்தரணும் அப்படின்ற கேள்வியை 1970களில் பக்திவேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர்கிட்ட கேட்டாங்க. எங்கே கேட்டாங்கன்னா, லண்டனில் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு. லண்டனுக்கு போய் இறங்குறாரு அவர் ஏர்போர்ட்டில். அது ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்ட கேள்வி, நீங்கள் கேட்ட கேள்வி. அப்போ அவர் என்ன சொன்னார் பதில் அப்படின்னா, எந்த மதம்ன்ற விஷயத்தினும் அதனுடைய கோட்பாடு என்ன, குறிக்கோள் என்ன அப்படின்னா, அதை கடைபிடிக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் கடவுள் மேல அன்பை கொண்டு வருவதுதான் ஒரு மதத்தினுடைய வேலை. To teach love of Godhead. மனிதனுக்கு அல்லது மதத்தை கடைபிடிப்பவனுக்கு கடவுள் மேல ஒரு அன்பை உருவாக்குவது தான் மதத்தினுடைய வேலை. அதை எப்படி பண்றாங்க, சரியா பண்றாங்களா, இன்னைக்கு மாற்றி பண்றாங்களான்ற விஷயத்துக்கு நான் போல. அப்ப என்ன அர்த்தம், அது எந்த மதமா இருக்கட்டும், அவனுக்கு லவ் ஆஃப் காட்ஹெட், கடவுள் மேல இருக்கக்கூடிய பாசத்தை, ஒரு அன்பை உருவாக்குகிறதா அப்படின்னு பார்த்தாலே போதும். கடவுள் மேல எப்படி உங்களுக்கு அன்பு அல்ல பாசம் வரும்? கடவுள் ஏற்படுத்திய அனைத்து உயிர்வாழிகளையும் நம்மளது அண்ணனாக, தம்பிகளாக, தங்கைகளாக பார்க்கும்போதுதான் அவர் மேல நமக்கு அன்பு வரும். எப்பொழுது நமக்கு அனைத்து உயிர்வாழிகள் மேல அந்த அன்பு இல்லையோ, கடவுள் மேல எப்படி அன்பு வரும்? உதாரணத்துக்கு நான் சொல்ற உதாரணம் புரியுறதா? உங்களுடைய தந்தை இருக்கார், அந்த தந்தை மேல உங்களுக்கு ஒரு பாசம் இருக்கணும், அன்பு இருக்கணும். தந்தை மேல அன்பு பாசம் இருந்தால் உங்களுக்கு சகமாக பிறந்த பிரதர் சிஸ்டர்ஸ் மேல உங்களுக்கு அன்பு கண்டிப்பா இருக்கணுமே. இப்போ உங்களுக்கு பிரதர் சிஸ்டர்ஸ் மேல அன்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு தந்தை மேலேயும் அன்பு இல்லை.
அப்ப நாம என்ன பண்றோம்? அதுதான் உலகளாவிய சகோதரத்துவம், யூனிவர்சல் பிரதர்ஹுட்னு சொல்றோம் இல்லையா? அந்த உலகளாவிய சகோதரத்துவம் அங்கதான் இருக்கு. எங்கிருந்து ஏற்படும்? வெறும் பேரளவுல நாம வந்து ஐநால பேசுறதோ அல்ல மைக்கை பிடிச்சு பேசினாலும் உலகளாவிய சகோதரம் வந்துடாது. எங்க வரும் அப்படின்னா, எல்லா உயிர்வாளிகளுக்கும், அது மனிதனா இருக்கட்டும், பிற உயிர்வாளிகளா இருக்கட்டும், எல்லா உயிர்வாளிகளுக்கும் நாம் என்ன பண்றோம்? ஒரே ஒரு சென்ட்ரல் ஃபோக்கல் பாயிண்ட் யாரு? அந்த கடவுள் தான். அந்த கடவுள் மேல அன்பு செலுத்தணும் அப்படின்னா எல்லாரு மேலையும் அன்பு செலுத்தக்கூடிய மனோபாவம் நமக்கு தானாக வரும். ஸோ இதைத்தான் நான் என்ன சொல்றேன், மனமாற்றமா இருக்கலாம், மத மாற்றமா இருக்கலாம். ஆனால் அந்த மனத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் மதத்துக்கு என்ன வேலை? நீங்க வெளியில லேபிள் ஒட்டிக்கிறீங்க, I am Hindu, I am Christian, I am Muslim, I am Sikh label ஒட்டிக்கிறீங்க. அந்த மனம் என்ன பண்ணணும்? நான் பகவானிடம் சரணடைவேன், பகவான் ஏற்படுத்திய அனைத்து உயிர் வாழிகளும் என்னுடைய சகோதரர்கள் தான், அவர்களையும் நான் பாதுகாப்பேன், அவர்களுக்கு அன்பு செலுத்துவேன்.